Welcome to Rebeccal recipes Tamil. இன்றைக்கி நம்ம ரெபேக்கால் ரெசிபியில் bonda எப்படி பண்ணுறதாங்க பார்க்க போகிறோம். மீதியான சாதத்தை வச்சு நம்ம இன்றைக்கி bonda பண்ண போகிறோம். மேலே மொறுமொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் 1 கப் சாதம் சேர்த்துடலாம். மீதியான சாதம் தாங்க நான் சேர்த்துருக்கேன். கூடவே 2 உருளைக்கிழங்கு வேக வச்சு தோலை உரிச்சிட்டு இந்த மாதிரி மசிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. ஒரேடியாக தண்ணி சேர்த்துடக்கூடாது. இப்போ நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இது வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். நம்ம உளுந்து வடைக்கு மாவு அரைப்போம்ல, அந்த மாதிரி இருக்கணுங்க. இப்போ இது கூடவே 1 கப் பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் சாதம் எடுத்தீங்களோ அதே கப்பில் 1 கப் பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இடியாப்ப மாவு, கொழுக்கட்டை மாவு நம்ம எது வேணாலும் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கணும். 2 கொத்து கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக பொடியாக கட் பண்ணினா கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கணும். 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியான அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டீஸ்பூன் கறி மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காத நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெங்காயத்துலேயே தண்ணி விடும், அதுவே நமக்கு போதும். தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி தெளித்து மட்டும் பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ நல்லா பிசைஞ்சு விட்டாச்சு. இது கூடவே 1/4 டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. அதாவது ஆப்ப சோடாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டு உடனே நம்ம bonda பொரிச்சிடணுங்க. ஊற வைக்கக்கூடாது. மாவு இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி எடுத்து போட்டால் விழணும். இது கரெக்டான பதம். இப்போ நம்ம bonda பொரித்து எடுத்துக்கலாம். ஒரு கடாயை சூடுபடுத்திக்கோங்க. அதில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஸ்டவ்வு சிம்மில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சேர்த்துடலாம். ரொம்பவும் பெருசாகவும் இல்லாமல் சின்னதாகவும் இல்லாமல் மீடியமான ஒரு சைஸில் bonda பொரித்து எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வு சிம்மிலே வச்சு தாங்க bonda பொரிச்சிக்கணும். இடைவெளி விட்டு போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்கும். ஒரு பக்கம் வெந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். 2 பக்கம் வெந்ததும் இதை நம்ம எடுத்துடலாம். ஸ்டவ்வு சிம்மிலே வச்சு bonda பொரிச்சுக்கோங்க. இப்போ நல்லா வெந்தாச்சு. இதை நம்ம எடுத்துருவோம். இதே போல் மீதி இருக்க எல்லா மாவுலையுமே bonda பொரித்து எடுத்துக்கலாம். நான் எல்லா மாவுலையுமே bonda பொரித்து எடுத்துட்டேங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.